தமிழ் 10ஆம் வகுப்பு இலக்கணம். தலைப்பு அகப்பொருள். அகப்பொருள் தலைவன் தலைவி ஒழுக்கத்தினை கூறுவது அகப்பொருள். அகப்பொருளுக்குரிய பொருள்கள் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இவை மூன்றும் அகப்பொருளுக்குரிய பொருள்கள். முதற்பொருள் நிலமும் பொழுதும் முதற்பொருள். நிலம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இவை ஐந்தும் நிலங்கள். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி. காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை. வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம். கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல். மணலும் மணல் சார்ந்த இடமும் பாலை. இவையே ஐவகை நிலங்கள். பொழுது இரண்டு வகைப்படும். அவை பெரும் பொழுது, சிறு பொழுது. பெரும் பொழுது கார்காலம், ஆவணி புரட்டாசி மாதங்கள். குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை மாதங்கள். முன்பனிக்காலம் மார்கழி தை மாதங்கள்.
பின் பனிக்காலம் மாசி, பங்குனி மாதங்கள். இள வேனில் காலம் சித்திரை, வைகாசி மாதங்கள். முது வேனில் காலம் ஆனி, ஆடி மாதங்கள். இவ்வாறு ஆண்டின் 12 மாதங்களை 6 பிரிவாக 6 பெரும் பொழுதுகளாக பிரித்திருக்கிறார்கள். சிறு பொழுது. ஒரு நாளின் 24 மணி நேரங்களை 6 பிரிவாக பிரித்துள்ளது சிறு பொழுது. காலை காலை 6 மணி முதல் 10 மணி வரை. நண்பகல் காலை 10 மணி முதல் 2 மணி வரை. ஏற்பாடு பிற்பகல் 2 மணி முதல் 6 மணி வரை. மாலை மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை. யாமம் இரவு 10 மணி முதல் இரவு 2 மணி வரை. வைகறை இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை. இவை ஆறும் சிறு பொழுதுகள். திணையும் பொழுதும். ஐவகை நிலங்களுக்கான பெரும் பொழுதுகளும் சிறு பொழுதுகளும். குறிஞ்சிக்கு பெரும்பொழுது குளிர்காலம், முன்பனிக்காலம், சிறுபொழுது யாமம். முல்லைக்கு பெரும்பொழுது கார்காலம், சிறுபொழுது மாலை. மருதத்திற்கு 6 பெரும்பொழுதுகள், சிறுபொழுது வைகறை. நெய்தலுக்கு 6 பெரும் பொழுதுகள், சிறுபொழுது ஏற்பாடு. பாலைக்கான பெரும்பொழுதுகள் இளவேனில், முதுவேனில், பின்பனிக் காலங்கள். சிறுபொழுது நண்பகல். இவை ஐவகை நிலங்களுக்கான பெரும் பொழுதுகளும் சிறு பொழுதுகளும். அடுத்து கருப்பொருள். ஐவகை நிலங்களுக்கான கருப்பொருள்: தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில் என்று 13 வகையான கருப்பொருள்கள். ஐவகை நிலங்களுக்கான கருப்பொருள்களை இந்த அட்டவணையில் காண முடிகிறது.
இந்த முயற்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்கும் சே. பாலமுருகன், தமிழாசிரியர், அருப்புக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம். நன்றி.